வணக்கம். தமிழ்நாடு சின்னத்திரை இயக்குநர்கள் சங்க தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. இதுவரை மூன்று முறை தொடர்ந்து எங்களுடைய உறுப்பினர்கள் என்னை தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. நான் இந்த முறை அவர்களுடைய ஆதரவோட நான்காவது முறையாக நான் நிற்கிறேன். இது வரைக்கும் நான் என்னென்ன நல்ல காரியங்கள்லாம் பண்ணியிருக்கிறேனோ அதை விட இன்னும் சிறப்பான பெரிய பெரிய காரியங்கள் பண்ணுறதுக்காக இந்த முறை எனக்கு என்னுடைய உறுப்பினர்கள் வாய்ப்பு அளிப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நிச்சயமாக அவருடைய நம்பிக்கை நான் காப்பாற்றுவேன். நன்றி, வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க. கொஞ்சம் இருங்க, வெயிட் பண்ணுங்க சார் கொஞ்சம்.
தமிழ்நாடு சின்னத்திரை இயக்குனர் சங்க தேர்தலில் சகோதர அணி என்ற சார்பில் மங்கை அரிராஜன் ஆகிய நான் தலைவர் பதவிக்கு போட்டியிடுகிறேன். என்னோடு பதினாலு பேர் இணைந்து போட்டியிடுகிறார்கள். அனைவருக்கும் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.